இந்த காலத்துல புது உறவுகள் கிடைச்ச சந்தோஷத்துல பழைய உறவுகளை மறந்தே போயிடுறோம். அப்படி பழைய உறவுகளை மறக்கிறதுனாலையும் ஒதுக்கி வைக்கிறதுனாலையும் நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு சுவாரஸ்யமான கதையின் மூலியமா உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி நிறைய உறவுகள் இருக்கும். சில உறவுகள் நம்மளோட நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்கக்கூடிய நலன் விரும்பிகளாகவும் இருக்கலாம். சில உறவுகள் தீய எண்ணம் கொண்டு நம்மளை பார்த்து பொறாமைப்படுபவர்களா கூட இருக்கலாம். இந்த உறவுகளை நாம எப்படிதான் அடையாளம் கண்டு கொள்றது அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்குள்ள இருக்கும் தானே? அப்போ அந்த கேள்விக்கும் விடை தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ நீங்க என்ன செய்யணும்? இந்த காணொலிய முழுசா கேட்கணும். சரி, அது என்ன சுவாரஸ்யமான கதைகள்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அரசர் ஒருத்தர் தன்னோட மூத்த அமைச்சரோடு கலந்துரையாடிட்டு வரும் வழியில ஒரு பெரிய விஷம் உள்ள பாம்பு ஒண்ணு வந்துட்டு இருந்தது. அந்த கொடிய நாகத்தை அரசரும் கவனிக்கல, அவரோடு வந்த அமைச்சரும் கவனிக்கல. ஆனா தெருவோரமா படுத்து கிடந்த ஒரு நாய்க்குட்டி அதை கவனிக்குது. உடனே அரசர்கிட்ட ஓடி வந்த அந்த நாய்க்குட்டி அவர் ஆடைய பிடிச்சு இழுத்தபடி கத்துது. அரசரும் அப்பதான் வழியில கிடக்கிற அந்த நாகத்தை பாக்குறாரு. அதை பார்த்த அரசருக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுது. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்ட அரசரோ அந்த நாகத்தை பிடிச்சு காட்டு வழி பாதையில விட்டுடுறாரு. அரசர் இரண்டடி முன்னாடி எடுத்து வச்சிருந்தாருன்னா நிச்சயமா அந்த நாகம் அவரை தீண்டி இருக்கும். தன்னோட உயிரையே அந்த சின்ன நாய்க்குட்டி காப்பாத்துனதை உணர்றாரு. அதுக்கப்புறம் பாசத்தோட அந்த நாய்க்குட்டிய அள்ளி அணைச்சு தன்னோட அரண்மனைக்கும் கூட்டிட்டு போறாரு. தெருவோரமா இருந்த நாய்க்குட்டி இப்போ அரசரோட அரண்மனையில இருக்கு. அதுவும் அரசரோட செல்ல பிராணியா வளர ஆரம்பிக்குது. அந்த நாய்க்குட்டியோட அரசர் அதிக நேரம் செலவிட ஆரம்பிக்கிறாரு. அந்த நாய்க்குட்டியும் அரசரோட துள்ளி விளையாடும். இவங்க இரண்டு பேருக்கு இடையில இருக்க அன்பையும் உரையாடலையும் பார்க்கும்போது மத்தவங்களுக்கே அந்த நாய்க்குட்டி மேல பொறாமைப்படும் வண்ணம் இருக்கும். அந்த அளவுக்கு அரசர் அந்த நாய்க்குட்டிய அன்போட பார்த்துப்பாரு. அரசர் போற இடங்களுக்கெல்லாம் அந்த நாய்க்குட்டியும் அவர் பின்னாலேயே போகும். இப்படி அரசருக்கும் அந்த நாய்க்குட்டிக்குமான அன்பு சில நாட்கள், மாதங்கள் தாண்டி சில வருஷங்களுக்கும் நீடிக்க ஆரம்பிக்குது. இந்த நாய்க்குட்டியோ அரசர் தன் மேல காட்டுற அன்பை பார்த்து துள்ளி குதிக்கும். ஒரு நாள் அரசர் வேட்டைக்காக காட்டுக்குள்ள போறாரு. அப்போ இந்த நாய்க்குட்டியும் அரசர் கூடவே போகுது. அந்த சமயம் ஒரு மரத்தின் கிளையில அழகான பறவை ஒண்ணு உக்காந்துட்டு இருக்கிறத அரசர் பாக்குறாரு. அரசரை பார்த்து அந்த பறவையோ தன்னோட மெல்லிய குரலால அழகிய ஓசை எழுப்பி பாட்டு பாட ஆரம்பிக்குது. அதை பார்த்த அரசருக்கு ஆச்சரியம் தாங்கல. மேலும் அந்த பறவையின் இசையில அரசர் மெய் மறந்து போறாரு. தன்னை மறந்த நிலையில அந்த பறவையின் ராகத்தை கேட்டு ரசிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து இந்த நாய்க்குட்டி சத்தம் போட அரசருக்கு தன்னை மறந்து இந்த நாய்க்குட்டி மேல கோபம் வருது. அதே கோபத்தோட அந்த நாய்க்குட்டிய தன்னோட கால்களால இடறி விட அந்த நாய்க்குட்டியோ தொப்புன்னு கீழே விழுது. அதை பார்த்து சிரிச்ச அந்த பறவையோ அரசர்கிட்ட பறந்து வந்து, மன்னா, எனது பாடல் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடித்திருந்ததா அப்படின்னு கேக்குது. அதை கேட்ட அரசருக்கு இன்னும் ஆச்சரியம். அட பறவையே, உனக்கு பேசக்கூட தெரியுமா? உனது அழகிய குரலில் நான் என்னையே மறந்துவிட்டேன். அவ்வளவு இனிமையாக பாடுகிறாய். உனது பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என தோன்றுகிறது. என்னோடு அரண்மனைக்கு வருவாயா அப்படின்னு கேக்குறாரு. அந்த பறவையும் அரசரை பார்த்து, அதற்கென்ன, நிச்சயம் வருகிறேன். உங்கள் ஆசை போல் உங்களுக்கு பிடித்த பாடல்களை நான் பாடிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு தன்னோட இனிமையான குரல்ல சொல்லுது. அதை கேட்ட அரசர் மகிழ்ச்சியோட அந்த பறவைய தன் கூடவே அரண்மனைக்கும் கூட்டிட்டு போறாரு. இந்த பறவைய பார்த்த மகிழ்ச்சியில அரசர் தன்னோட செல்ல பிராணியான அந்த நாய்க்குட்டியவே மறந்துட்டாரு. இதையெல்லாம் பார்த்த நாய்க்குட்டி வருத்தத்தோடவே அரசர் பின்னாலேயே அரண்மனைக்கு போகுது. அரசர் இப்போ தன்னோட முழு நேரத்தையும் அந்த பறவை கூடவே செலவிட ஆரம்பிக்கிறாரு. இந்த நாய்க்குட்டியோட விளையாடுறதும் இல்ல, அதை கண்டுக்கிறதும் இல்ல. இதையெல்லாம் பார்த்த நாய்க்குட்டி மிகவும் மனம் வருந்தி போகுது. இத்தனை நாட்களா அரசர் நம்மள எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாரு, ஆனா இப்போ என் கூட விளையாடுறதும் இல்ல, கண்டுக்கிறதும் இல்ல. அந்த பறவை வந்ததுல இருந்து அரசர் நம்மள மறந்தே போயிட்டாரு அப்படின்னு தனக்குள்ளேயே அந்த நாய்க்குட்டி யோசிக்க ஆரம்பிக்குது. இதையெல்லாம் கவனிச்ச பறவை இந்த நாய்க்குட்டிய பார்த்து ஏளனமா சிரிக்கிறது மட்டும் இல்ல, அதை வம்புக்கு இழுத்து அதுக்கப்புறம் அரசர்கிட்ட மாட்டி விடவும் செய்யும். இந்த மாதிரி சில சூழ்ச்சியான வேலைகளையும் அந்த பறவை செய்ய ஆரம்பிச்சது. இந்த பறவையை பத்தி எதுவுமே தெரியாத அரசர் அந்த பறவையின் இனிமையான பாடல்களால இத்தனை வருடங்களா தன் கூட இருந்த நாய்க்குட்டிய மறந்தே போயிட்டாரு. இத்தனை வருஷங்களா அரசரோட அன்பும் அரவணைப்பும் கிடைச்சுக்கிட்டு இருந்த நாய்க்குட்டிக்கு இப்போ அரசரோட அன்பு கிடைக்காததால மனம் வருந்தி உடல் இளைச்சு போய் இருந்தது. மன்னர் எப்படியாவது நம்ம கிட்ட பழையபடி அன்பாகவும் பாசத்தோடவும் நடந்துக்க மாட்டாருன்னு ஏங்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த பறவை ஒரு பழத்தை கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுத்து, அரசே, இந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், இது அவ்வளவு இனிமையாக இருக்கும். இந்த பழங்களை நான் சாப்பிட்டதால் தான் என்னால் இப்படி இனிமையாக பாட முடிகிறது. அது மட்டுமல்ல, இது அபூர்வமான பழம் கூட. இதை உண்பதால் நம் ஆயுட்காலம் பல மடங்கு கூடும் அப்படின்னெல்லாம் சொல்லி அந்த பழத்தை அரசரை சாப்பிடும்படி சொல்லுது. ஏற்கனவே அரசர் அந்த பறவையின் குரல்ல மெய் மறந்து போய் இருந்தாரு. அந்த பறவை இப்படி சொன்னதை கேட்டதும் அரசருக்கு உடனே அந்த பழத்தை சாப்பிடணும்னு எண்ணம் வருது. உடனே அரசர் அந்த பழத்தை சாப்பிடலான்னு முற்படும் போது அந்த நாய்க்குட்டி இடையில வந்து தட்டி விடுது. அதை பார்த்த அரசர் கோபம் கண்டு அந்த நாய்க்குட்டியை அடிக்கிறாரு. அரசர் திரும்பவும் அந்த பழத்தை எடுத்து சாப்பிடலான்னு போகும்போது அந்த நாய்க்குட்டி அதே மாதிரி வந்து தட்டி விடுது. அரசருக்கு கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அங்க இருந்த காவலர்களை கூப்பிட்டு அந்த நாயை கட்டி வைக்கும்படி உத்தரவிடுறாரு. ஆனா இந்த நாய்க்குட்டி யாருக்கும் கட்டுப்படல. கத்தியபடி அரசரை சுத்தி சுத்தி வருது. அரசர் அந்த பழத்தை கையில எடுக்கும் போதெல்லாம் இந்த நாய்க்குட்டி வந்து தட்டி விட்டுக்கிட்டே இருக்கு. இறுதியா வேற வழி இல்லாம அந்த பழத்தை இந்த நாய்க்குட்டியே சாப்பிடுது. அந்த பழத்தை சாப்பிட்ட மறு நிமிஷமே அந்த நாய்க்குட்டி ரத்தம் கக்கி இறந்தும் போகுது. இதை பார்த்ததும் அரசவையில இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இதையெல்லாம் பார்த்த மூத்த அமைச்சர் சட்டுன்னு வந்து அந்த பறவையை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசர்கிட்ட வந்து, அரசே, இந்த பறவையை பார்த்தால் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இந்த பறவையின் பின்னால் ஏதோ மர்மம் ஒளிந்திருக்கிறது. எனவே தீவிரமாக விசாரிக்கும்படி உத்தரவிடுங்கள் அப்படின்னு சொன்னதும் நிலைமையை புரிஞ்சுகிட்ட அரசர் ஒரு தனிப்படை அமைச்சு இந்த பறவை எங்கிருந்து வந்ததுங்கிறத விசாரிக்க சொல்றாரு. அது வரைக்கும் அந்த பறவைய கூண்டில் அடைக்கும்படி உத்தரவும் இடுறாரு. இதையெல்லாம் பார்த்த பறவை பயந்து போய் அரசர்கிட்ட தன்னை பத்தின விவரங்களை சொல்ல ஆரம்பிக்குது. அரசே, என்னை எதுவும் செய்து விடாதீர்கள். பக்கத்து நாட்டை சேர்ந்த அரசர் தான் என்னை இங்கு அனுப்பி வைத்தார். அவரின் உத்தரவு படிதான் இந்த விஷம் நிறைந்த பழத்தை உங்களுக்கு எடுத்து வந்தேன். என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள், விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்குது. இந்த பறவை இப்படி சொன்னதை கேட்ட அரசர் அதிர்ச்சி ஆறாரு. பறவையே, என்ன சொல்கிறாய்? உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், ஆனால் எனக்கு இப்படி துரோகம் செய்து விட்டாயே. உன் சூழ்ச்சியில் விழுந்த நான் என் செல்ல பிராணியை கூட கவனிக்கவில்லை. தன் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் மறுபடியும் என் உயிரை காப்பாற்றியது. நான் எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறேன். நேற்று வந்த உன்னை நம்பி பல வருடங்களாக என் கூடவே இருந்த இந்த நாய்க்குட்டியை நானே இப்படி கொன்று விட்டேனே அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி போறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையிலையும் இந்த பறவை போல இனிமையா பேசிக்கிட்டு நம்ம கூட சிலர் நெருக்கமாகலாம். நாமளும் அவங்கள முழுமையா நம்பி நம்மோட அன்பையும் நேரத்தையும் பகிர்ந்துக்க ஆரம்பிப்போம். இப்படி புதுசா வந்த உறவுகளால நம்ம கூடவே இருந்த நம்மளை உண்மையா நேசிக்கிற சில உறவுகளை மறந்தே போயிடுவோம். அந்த வலி எப்படி இருக்குங்கிறத வார்த்தைகளால சொல்லி புரிய வைக்கலாம் முடியாது. நம்ம மனசுக்கு நெருக்கமான விருப்பமான ஒருத்தர் திடீர்னு நமக்குள்ள இருக்க அந்த பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கும் போது உச்சக்கட்ட வலிய அனுபவிப்போம். இது சில பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கலாம். அதனாலதான் யார் மேலையும் அதிகப்படியான அன்பை வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கதையில வந்த நாய்க்குட்டி கடைசி வரைக்கும் அரசருக்கு நன்றி உணர்ச்சியோட தான் இருந்திருக்கு. இந்த கதையில வந்த அரசர் போல நாமளும் சில நேரங்கள்ல நம்ம கூடவே உறுதுணையா இருந்த நம்பிக்கையா இருந்த உறவுகளுக்கு கடைசி வரைக்கும் நன்றி உணர்ச்சியோட இருக்க தவறிடுறோம். அதுக்கு காரணம் புதுசா வந்த உறவுகள் மேல கண்மூடித்தனமா நாம வைக்கிற அன்பு தான். நாம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சரி, இல்ல பெரிய பெரிய ஆட்களோட நட்பு கிடைச்சாலும் சரி, ஆரம்ப காலத்துல நம்ம கூடவே உறுதுணையா நின்ன உறவுகளை மட்டும் மறக்கவே கூடாது. இததான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. சரி, இப்ப அடுத்து நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நம்மளை சுத்தி இருக்க உறவுகள்ல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஏதோ கதை இருக்குன்னு சொன்னியே, அந்த கதையும் சட்டு புட்டுன்னு சொல்லுன்னு தானே யோசிக்கிறீங்க? கண்டிப்பா சொல்றேன். ஆனா நீங்க இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். என்ன சொல்வீங்க தானே? சரி, இப்போ அந்த சுவாரஸ்யமான கதை உங்களுக்காக. சுந்தர் ஒரு கார் ஓட்டுநரா இருந்த அவன் தன்னோட கடின உழைப்பால இப்போ பத்து பதினஞ்சு கார்களுக்கு உரிமையாளரா இருக்கான். இப்போ அவனை சுத்தி நிறைய உறவுகள் இருந்தாலும் நல்ல எண்ணங்களோடு பழகுறவங்களையும் தீய எண்ணங்களோடு பழகுறவங்களையும் எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படிங்கறதுல அவனுக்கு பெரிய குழப்பமே ஏற்பட்டுச்சு. அவனோட சிறு வயதுல இருந்தே அவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான். இப்பவும் சுந்தருக்கு தன்னோட நண்பன்னா கொல்ல பிரியம். தன்னோட நண்பனை சந்திக்கிறதுக்காக போன சுந்தர் தன்னோட இந்த கேள்விகளை பத்தி நண்பன் கிட்டயே கேக்குறான். சுந்தரை பார்த்த சந்தோஷத்துல கட்டி அணைச்சபடி அவனோட இந்த கேள்விக்கும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறான். நண்பா, உன்னை சுத்தி இருக்க உறவுகள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த நாலு கேள்விய உனக்குள்ள கேட்டுப்பாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் யார் சரியான நபரா இருக்காங்களோ அவங்க தான் உன்னோட உண்மையான உறவுகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேள்வியா சொல்ல ஆரம்பிக்கிறான். முதலாவதா, இப்போ உன்னை சுத்தி இருக்கவங்க உன்னோட கடந்த கால கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் உன் கூட இருந்தவங்களான்னு யோசிச்சு பாரு. இரண்டாவதா, உன்னோட கடந்த காலத்துல உனக்கு உதவி செஞ்சவங்க உன்கிட்ட உதவின்னு கேட்டு வரும்போது அவங்க உனக்கு செஞ்ச உதவிகளை நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ சொல்லி காட்டுறாங்களான்னு பாரு. மூணாவதா, உன்னை சுத்தி இருக்கவங்க உன்னோட கடந்த கால மோசமான நினைவுகளை பத்தி பேசுறாங்களா இல்ல கடந்த காலத்துல நடந்த மகிழ்ச்சியான விஷயங்களை பத்தி பேசுறாங்களான்னு பார்க்கணும். நாலாவதா, எந்த உறவுகள் உன்னோட தவறுகளை மூஞ்சுக்கு நேரா சுட்டி காட்டுதுன்னு பாரு. இப்ப நான் சொன்ன இந்த நாலு கேள்விகளையும் உனக்குள்ள கேட்டு பாரு. யார் ஒருத்தர் உன்னோட கடந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் உன் கூட இருந்தாலும் அவங்க உனக்கு உதவிகள் செஞ்சிருந்தாலும் அதை எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் சொல்லி காட்டாமலும் கடந்த காலத்துல நடந்த மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை பத்தி பேசியும் நீ செய்யற தவறுகளை உன்னோட முதுகுக்கு பின்னால போய் பேசாம உன்னோட மூஞ்சுக்கு நேரா பளிச்சுன்னு சொல்றாங்களோ அவங்க தான் சுந்தர் உன்னோட உண்மையான உறவுகள் அப்படின்னு சொல்லி புன்னகைக்கிறான். இதை கேட்ட சுந்தர் தன்னோட நண்பனை அள்ளி அணைச்சபடி, நண்பா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பொருத்தமான நபர்கள்ல நீயும் ஒண்ணு, இல்ல இல்ல உனக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை சுத்தி நிறைய உறவுகள் இருப்பாங்க. நமக்கும் பெருசா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னெல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியாது. அப்பெல்லாம் இந்த நாலு கேள்விகளையும் உங்க மனசுக்குள்ள கேட்டு பாருங்க. நம்ம கஷ்டங்கள்ல கூட இல்லாதவங்க நம்ம நல்ல நிலைமையில இருக்கும்போது நம்ம கூட இருப்பாங்க. சிலர் அவங்க செஞ்ச உதவிகளை சொல்லி காட்டி நம்மளோட இந்த நிலைமைக்கே இப்ப அவங்க தான் காரணம்னு மாறு தட்டிப்பாங்க. சிலர் நாம மறக்கணும்னு நினைக்கிற நம்மோட கடந்த கால மோசமான நினைவுகளை பத்தி நமக்கு நினைவூட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணமே இப்ப நாம மகிழ்ச்சியா இருக்கிறது அவங்களுக்கு பொறுக்காம தான். இன்னும் சிலர் நம்ம மூஞ்சுக்கு நேரா நம்மள ஆஹா ஓஹோன்னு புகழ்வாங்க. ஆனா நம்ம முதுகுக்கு பின்னாடி போய் நாம செஞ்சது செய்யாததுன்னு எல்லாத்தையுமே பேசுவாங்க. இந்த மாதிரியான உறவுகள் நமக்கு தேவையா இல்லையாங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். இதுல சிலர் நம்மளால ஒதுக்கி வைக்க முடியாத நபர்களா கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நாம அவங்க கிட்ட அதிகமா உறவு கொண்டாடாம இருக்கிறதே நல்லது. அவங்கள ஒதுக்கியும் வைக்க வேண்டாம், ஒரே தடியா கொஞ்சம் குழாவவும் வேண்டாம். எப்போதுமே உறவுகளை இறுக்கி பிடிக்கவும் கூடாது, பட்டுன்னு நறுக்கி விடவும் கூடாது. நம்மளை சுத்தி இருக்க முக்கால்வாசி பேரு நம்ம மேல பொறாமை கொண்டவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நம்ம வாழ்க்கையில இருந்து விரட்டி அடிக்கணும்னு நினைச்சோம்னா நம்மளை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. இந்த கதை மூலியமா யார் எப்படிப்பட்டவங்கன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அவங்க கிட்ட என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க கிட்ட நம்ம அணுகணும். கண்டிப்பா இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு ஒரு நல்ல மனத்தெளிவை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இந்த இரண்டு கதைகள்ல உங்களுக்கு எந்த கதை மிகவும் பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல சுவாரஸ்யமான கதைகள் கேட்க என்ன செய்யணும்? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். அதனால இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ணவும் மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.